Radhakrishnan Farms வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார்சல் கட்டுறதை கோழி நம்ம குஞ்சு சேவல் கட்டுறதை ஒரு வீடியோவை போடலாம்னு போட்டு நான் எடுத்து இப்போ ஒரு வீடியோவை அதை பண்ணிகிட்ருக்கேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நண்பருக்கு 2 சேவல், அந்த 2 சேவல் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கோழி 10 + 10 குஞ்சு அதில் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி 10 குஞ்சுங்குள்ள. இது மேலே பார்த்தீங்கன்னா அட்டைப்பெட்டியில் வச்சு சுற்றி வேறு ஓட்டை போட்டுங்க. எப்படி அனுப்புறங்கிறது இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேனுங்க. கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், ஏன்னா உங்களுக்கும் உபயோகமாக இருக்குது. மற்ற பக்கம் நீங்கள் எங்காலும் நீங்கள் கோழி சேவல் கொடுத்து விடுறோம்னாலுமே இது பாருங்கள், ஒரு வித்தியாசமான முறையில் இருக்குது. நம்ம கிராமப்புறத்தில் எப்படியோ அந்த மாதிரி நான் செஞ்சு நான் அனுப்புகிறேன் பாருங்கள். இது சேவலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஷூ சாக்ஸ் போடுவோம் நம்ம தலைக்கு. ஏன்னா 2 சேவல் அனுப்புறதுனால பார்த்தீங்கன்னா என்ன ஆகிக்கும்னா ஒன்றுக்கு ஒன்று கொத்தி பெட்டி அகலமாக இருந்துச்சுன்னா கடிச்சு இறக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த சாக்ஸ் வந்து நான் புதுசாக எனக்கு எடுப்பேன், பழசெல்லாம் போட மாட்டேங்க. இது மட்டமானது வந்து லேசாக இருக்குது கண்ணாடியாட்டம். அதை வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தலைக்கு வந்து நான் போட்டுருவேன் கண்டிப்பாக. சேவலுக்கு மட்டும் கொத்த ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கும்னு நினைக்கிறோமில்லங்க, அதுக்கு மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சோடு இருக்கிறதுக்கு நான் போடலை, இந்த சேவலுக்கு மட்டும் இதுக்கு போட்டுங்களா. நீ என்ன வேணும்னா இதை கொஞ்சம் ரெண்டு பக்கம் ஓட்டம் போட்டு விட்டுருவேன் எக்ஸ்ட்ரா. அது லேசாகத்தே இருக்குது, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அட்டைப்பெட்டிக்குள்ள இருக்கிறதுனால கொஞ்சம் காற்று ஃப்ரீயாக போயிட்டு போகுதுன்னு போட்டு அதுக்கு வந்து நான் லேசாக கண்ணு நேர் கண்ணு நேர் வெட்டி விட்டுருவேன். லைட்டாக அந்த மூக்கு இருக்குது பாருங்க, மூக்கு நேரும் கொஞ்சம் வெட்டி விட்டுருவேன். மூக்கு நேர் வெட்டையில் பார்த்தீங்கன்னா மூக்கு நீட்டிகிட்டு இருக்கு, ஆனால் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. காலை வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கட்டிடுவேன். காலை கட்டினாத்த உங்களுக்கு துள்ளாது. இல்லை ஒன்றுக்கு ஒன்று துள்ளிச்சிங்கன்னா அவுத்து போடு. உயரமான பாக்ஸாக இருந்தாலும் நம்ம டேப்பே ஒட்டியிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது என்ன ஆகும்னா அப்படியே பிச்சுக்கிட்டு மேலே வந்துடும், வர்ற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பஸ்ஸில் கொடுத்து விட்றதுங்க நம்ம. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வெகு தூரம் தூரம் போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பண்ணி அந்த தலை நேரம் வெட்டி விட்டுருவேன். சேவலுக்குனால இந்த சேவல் இவர் இது நான் இது பார்த்தீங்கன்னா குஞ்சுத, இது கொத்தாதுங்க. அதை இருந்தாலும் போட்டு விட்டோம்னா அது ஒரு இருட்டு வீடு மாதிரி கத்தாது மெயினாக. இப்படி ரெண்டையும் படுக்க வச்சிட்டோம்னா அப்படியே இருக்குது பார்த்துக்குங்க. ஒரு நாள் ஆனாலுமே கரெக்டாக பண்ணணும் நம்ம மூச்சு வர்றதுக்கு. பார்சல் பண்ணியாச்சுங்கப்பா. இது ரெண்டு பார்த்தீங்கன்னா சேவல், அடுத்து இது கோழியும் 10 குஞ்சும் ஒரே பாக்ஸில் போட்டு. ஏன்னா இது குஞ்சு மட்டும் தனியாக போட்டோம்னா ஒரு நாளத்து குஞ்சாக இருந்தால் அதிகம் கத்தாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குஞ்சு பக்கா. ரேட்டெல்லாம் உங்களுக்கு நான் போன வாட்டியே சொல்லியிருப்பேன். வண்டியில் வச்சு இப்போ கட்டிட்டேன். எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா டவுனுக்கு போகிறது 5 கிலோமீட்டர். போகிற வழியில் ஏற்றுனா அவங்க கரெக்டாக அவங்ககிட்ட பேசி ஏற்ற முடியாது. போகிற வழியில் பக்கமாகவே இருக்குதுங்க. இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் நான் போயிடுவேன் வண்டியிலேயே.
போய் கொண்டு போய் அங்கே போய் வச்சு விட்டோம்னா தான் கொஞ்சம் பொறுமையாக அவங்ககிட்ட பேசி அந்த பஸ் நம்பரு போட்டோவெல்லாம் எடுத்து அவங்களுக்கு அனுப்பி வைப்பேன். வாட்ஸ்அப்பில் அந்த கண்ட்ரக்டர் நம்பரெல்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா அங்கே கொடுத்துருவேன். அவங்க எத்தனை டிக்கெட் போடுறாங்களோ அவங்க பார்ட்டிகிட்டேருந்து பணம் கொடுத்தாங்கன்னா நம்ம வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அங்கே போய் வாங்குற டிரைவர்களும் இருக்கிறாங்க. இன்னொரு வீடியோவில் பயனுள்ளதாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.